Friends, welcome to Ponni's Kitchen. இன்னைக்கு நைட்டுக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் படப்பு வீட்டுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது படப்பு வீட்டில் எங்கள் பங்காளிகளுக்கு மட்டும் கொடுத்த சேரீ ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேரீ நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.
ம்.
இந்த சேரீ இது எங்கள் பங்காளி வீடு ஃபுல்லாக, நாங்கள் லேடிஸ் ஃபுல்லாக இந்த சேலை தான் நிற்கிறோம்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மாவு இடிச்சாங்க நிறைய அக்காங்க. மாவு இடிச்சு நாங்கள் பணியாரத்துக்கு சேர்த்து பணியாரம் சுட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் தான் விநாயகர் பானை வைக்க போகிறாங்க. நம்ம மாடியில் நின்று வீடியோ எடுத்துருக்கோம். விநாயகர் பானை வச்ச உடனே அதுக்கப்புறம் பாச்சோருக்கு தேங்காய் எல்லாம் நறுக்கணும். கொஞ்சம் வேலை இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் படப்பு வீடு. படப்பு வீடு பார்த்தீங்கன்னா இது மாடியில் நின்று வீடியோ எடுத்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சாமிக்கு தீபம் அங்கெல்லாம் காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். 7 ஊர் ஆளுக்க, 7 ஊரோ 9 ஊர் ஆளுக்க சேர்ந்து படப்பு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
கோழி படப்பு மத்தியானம் தெய்வானம்மனுக்கு கோழி படப்பு, நைட்டுக்கு கருப்பருக்கு கிடா படப்பு. நாளைக்கு நாளான்னைக்கு வந்து சும்மா நாங்கள் அர்ச்சனையெல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டு ஏலம் முடிஞ்சோடனே அவங்களும் சொல்லிட்டு சாயந்தரம் டிஃபனை சாப்பிட்டு, சாயந்தரம் டிஃபன் வரைக்கும் உண்டு சாப்பிட்டுட்டு நம்ம அவங்களும் போக வேண்டியதை.
ம்.
பணியாரம் கொடுப்பாங்க, புள்ளிக்கு இவ்வளவுன்னு பணியாரம் கொடுப்பாங்க. அதுக்கு நல்ல கிஃப்டாட்டம் ஏதோ ஒன்று வச்சு கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த படப்பு 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும். ஆடி மாதம் ஆடி மாதம் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம். ஆடி மாசம் தான் வருமா?
இந்த வாட்டி ஆடி மாதம் ஆடி மாதம் வரும். இந்த வாட்டி புள்ளி நிறைய ஆனதுனால இன்னும் பணியாரம் சுட்டுக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இல்லைன்னா மத்தியானத்தோட முடிஞ்சு போயிடும்.
ம்.
ஒரு 3 மணியோட பணியாரம் முடிஞ்சு போயிடும்.
ம்.
சுற்றி முடிச்சிருவோம். இன்னைக்கு இன்னும் சுட்டுக்கிட்டு இருக்கா. நான் போய் வீட்டில் போய் சேலையெல்லாம் மாற்றிட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இப்போதான் எங்களோட உள்ளவங்களாம் இந்த மாடிக்கு போய் சேலை மாற்றிட்டு இருக்காங்க.
எவ்வளோ தூரம் மேம் இங்கேருந்து உங்களுக்கு?
எங்களுக்கு 6 கிலோமீட்டர் வீடு.
ஆ.
6 கிலோமீட்டர் போயிட்டு வந்தோம்.
கார்லயே போயிட்டு வந்துட்டீங்களா?
மழை வேற பெய்யுது இன்னைக்கு.
கார் கார்லயே போயிட்டு வந்துட்டீங்களா?
கார்ல போயிட்டு இன்னைக்கு மழை வேற பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ்.
ம். ம்.
இனிமேல் படைச்சு தீபம் காட்டும் போது வீடியோ எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
நல்லா இருக்கும் பாருங்க. எவ்வளவு கூட்டம் வந்துருக்குன்னு பாருங்க. கூட்டத்தை நீ வீடியோ எடுப்பா கூட்டம் இருக்கு.
ம்.
கைஸ், இன்றைக்கி வந்து இது படப்பில் வந்து இது இனிப்பு பணியாரம் வந்து சுட்டுட்டு இருந்தாங்க கைஸ். இனிப்பு பணியாரம். அப்புறம் வந்து சமையக்கட்டில் பார்த்தீங்கன்னா அக்காங்கெல்லாம் காய்கறி நறுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே இந்த சைடு வந்து இது அரிசி ஒலை வந்து வெந்துட்டு இருந்துச்சு கைஸ். நல்ல பெரிய பெரிய அண்டாவில் வந்து ஒலை வந்து வெந்துட்டு இருந்துச்சு. எங்கள் படப்பு வீட்டில் வந்து நைட் நேரம் படப்பும் போது பார்த்திங்கன்னா ரைஸ் தான் வைப்பாங்க கைஸ். ரைஸு இது வந்து முதல் நாளுங்கிறனால சைவ படைப்பு, அதாவது வாழைக்காய் இந்த மாதிரி வந்து சைவ காய்கறிகளை வச்சு படைக்கிறது கைஸ். கருப்பருக்கு தான் படைப்பாங்க எல்லாமே. கருப்பருக்கு அப்புறம் வந்து இது சவுச்சவ் வந்து வச்சுருந்தாங்க கைஸ். சவுச்சவ் வந்து நாளைக்கு மதியம் அதாவது நறுக்கிறதுக்காக சமைக்கிறதுக்காக வச்சுருந்தாங்க.
அதை ஒரு அண்ணன் உட்காந்து நறுக்கிட்டு இருந்தார். அதை அப்படியே எடுத்துகிட்டு அப்புறம் வந்து இது சாமிக்கு வந்து படையல் போட்டிருந்தாங்க கைஸ். எல்லாத்தையும் இது சமைச்சிட்டு சாமிக்கு வந்து படையல் போடுவாங்க. இது என்னென்ன சாமி அப்படின்னா Theivanai Amman, சூடாமணி, அப்புறம் வந்து கருப்பர், இது 3 சாமி இருக்குது கைஸ். இது வந்து பொங்கப்பானை வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாச்சோறு வந்து கிண்டுவாங்க எங்கள் இதில். பாச்சோறு கிண்டி தான் அதை வந்து கொடுப்பாங்க. ஒரு ஒரு படப்பும் போதும். இப்போ வந்து எங்களுக்கு வந்து படப்பு எப்படின்னா 3 நாள் கைஸ். அதாவது வெள்ளிக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை மதியம், சனிக்கிழமை நைட்டு, இந்த மாதிரி 3 நாள் வந்து படப்பு இருக்குங்க கைஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பொங்க பானை வச்ச பிற்பாடு அதில் வந்து இது நெய்யை ஊற்றிட்டு அதில் அதுக்கப்புறமா இந்த இது மாதிரி நம்ம பொங்கலுக்கு வைப்போம்ல, அதே மாதிரி தண்ணி வந்து இந்த இது அரிசி களைஞ்ச தண்ணின்னு நினைக்கிறேன் கைஸ், அதை வந்து ஊற்றுவாங்க. அதை ஊற்றிட்டு நம்ம வந்து அடுத்து பொங்க வச்சுருவாங்க. பொங்க வைக்கிற மாதிரியே சக்கரை பொங்கல் மாதிரியே இருக்கும். அது வந்து ஆனால் வந்து பாச்சோறு அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் இதில். அது வந்து நல்லா இனிப்பாக இருக்கும் கைஸ். இது அந்த இது வந்து நம்ம வந்து ஆனால் அதில் முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம் இது எல்லாமே போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அதை அப்படியே நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டனால ஈவினிங் வந்து இவங்க வந்து இந்த வேலை முடிக்கிறதுக்கு லேட் ஆயிரும் கைஸ். 12:30 1 ஆயிரும். அது வரைக்கும் சாப்பிடாம இருக்க முடியாதுங்கிறனால பந்தி பாடு பந்தி வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் எல்லாருமே முக்கால்வாசி சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இது இந்த இவங்க பொங்குற பாச்சோறை வந்து சின்ன கப்பில் வந்து தொன்னை கிண்ணத்தில் வந்து வச்சு கொடுத்தாங்க கைஸ். அப்புறம் அதை அப்படியே வாங்கிட்டு நாங்கள் மொதல் நாள் அப்படியே இங்கே ஈவினிங் வந்து வந்துட்டோம் கைஸ். வீட்டுக்கு வந்துட்டோம். நைட்டு வந்துட்டு நாங்கள் ஸ்டே பண்ணிவிட்டு அரிமளத்தில் ஸ்டே பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்த நாள் காலையில் போகிறது கைஸ். இதுதான் பிளானாக இருந்துச்சு அன்றைக்கி. அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள் என்னென்ன படப்பு அப்படின்னா வந்து மதியம் வந்து கோழி படப்பு கைஸ். இது நைட்டு வந்து ஆட்டு படப்பு. ஆடை என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லாக உயிரோடு கொண்டு வந்து அதை கருப்பருக்கு நேராக வெட்டி, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது அது ரத்தத்தை எடுத்துகிட்டு, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது அதோடய தோலை உரித்து, அந்த அண்ணனே வர சொல்லிடுவாங்க தோல் உரிக்கிறதுக்கு, பாய் அவரே உரித்து, அதுக்கப்புறமா கருப்பருக்கு வந்து ஃபுல்லாக சின்ன சின்னமாக தூள் தூளாக பீஸ் பீஸாக வெட்டி அதை வந்து படையல் செய்வாங்க கைஸ். படையல் செஞ்சு அதை வந்து பெரிய அண்டா இருக்குது, அந்த அண்டாவில் வந்து சமைப்பாங்க. அப்போ தானே எல்லாருக்கும் பத்தும். ஏன்னா 9 ஊர் ஆளுங்க அப்படிங்கிறனால அது வந்து பத்தாது. அதனால வந்து இது வந்து எப்போவுமே அவங்க வந்து இது சனிக்கிழமை மதியமும் நைட்டும் செய்கிறது சிக்கனும் மட்டனும் செய்கிறது பார்த்திங்கன்னா இது ரொம்ப பெரிய அண்டாவில் தான் செய்வாங்க காய்ஸ். அந்த மாதிரி செஞ்சால் தான் எல்லாருக்கும் பத்தும் அப்படிங்கிறதுனால வந்து இந்த மாதிரி செய்வாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு படையலுக்காக ரெடி பண்ணியிருந்தாங்க. படையல் பார்த்திங்கன்னா கருப்பருக்கு பிடிச்ச ஆயுதங்கள் எல்லாத்தையும் பக்கத்தில் வச்சுருப்பாங்க. அதோட கால் நட மாதிரி இருக்கும், அது வேல், அப்புறம் இது எல்லாமே அது பக்கத்தில் வச்சுருந்து அதுக்குன்னு உள்ள நகைகள் இருக்குது பார்த்திங்களா, அந்த நகைகளையும் அது மேலே வந்து ஆசையாக வச்சுருவாங்க. அதாவது அதோட அந்த தெய்வானை அம்மன் அவங்களோட தாலி, அவங்களோட இது எல்லாமே என்னென்ன சாமிக்குள்ள நகைகள் இருக்கோ அது எல்லாமே வச்சுருவாங்க. அப்புறம் இது இந்த இது கம்ப்யூட்டர் சாம்பிராணி அதை வந்து காமிச்சார் எல்லா சாமிக்கும். தெய்வானை அம்மன், சூடாமணி உங்களுக்கு எல்லாருக்கும் கம்ப்யூட்டர் சாம்பிராணி காமிச்சு அப்புறம் வந்து தீபம் காமிச்சார். தீபம் காமிச்சா தான் உங்களுக்கு வந்து இது அந்த நம்ம படையல் வந்து சாமி ஏற்றுக்கிட்ட மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து தீபம் காமிச்சாங்க. அதை அப்படியே சாமி கும்பிட்டு விபூதி வாங்கி பூசிட்டு குங்குமம் பூசிட்டு சந்தனம் கொடுத்தாங்க. அதுவும் பூசிட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டோம் கைஸ். முதல் நாள் நைட்டு. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மதியத்துக்கு இது கோழி படப்புங்கிறனால நாங்கள் இங்கேருந்து ஒரு 9:30 மணி 10 மணிக்கு தான் கிளம்புனோம் கைஸ். கிளம்பிட்டு தான் ரெண்டாவது நாள் நாங்கள் வந்து போயிருந்தோம். ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா இது கோழி வந்து ஒரு 6 கோழியோ 7 கோழியோ வச்சுருந்தாங்க. அந்த 7 கோழி தான் வந்து உங்களுக்கு வந்து இது அன்றைக்கி வந்து சூப்பு வச்சு கொடுத்துருந்தாங்க. அந்த சூப்பை நல்லா இருந்துச்சு கைஸ். நல்லா சளிக்கெல்லாம் நல்லா கேட்கும். கோழி சூப்புங்கிறனால நல்லா இருந்துச்சு, நல்லா வச்சுருந்தாங்க. மிளகு வந்து கூட போட்டு காரம் கூட இருந்துச்சு. அதை அந்த மாதிரி நல்லா வாசமாக கூட போட்டு சாமிக்கு படைக்கிறங்கிறனால நல்லா வச்சுருந்தாங்க கைஸ். அதையும் அப்படியே நாங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் கைஸ்.
ஓலிக்கணம்மா.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இன்னைக்கு இப்போ தான் பால் காய்ச்சுறேன்
ம் எங்கே கிளம்பிட்டீங்க?
படப்பு வீட்டுக்கு.
இன்னைக்கு ரெண்டாவது நாள்.
இன்னைக்கு ரெண்டாவது நாள். இன்னைக்கு தான் படப்பு, ரெண்டு படப்பு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ, மதியமும் நைட்டும்.
மதியமும் நைட்டும். மதியம் தெய்வானையம்மனுக்கு, நைட்டு வந்து கருப்பருக்கு.
ம். ஓ, நேற்றுக்கு நைட்டு பண்ணது மம்மி?
நேற்று நைட்டு பண்ணது
யாரோ ஒரு அருவாள் தான் வச்சுருந்துச்சு சாமி.
அது கற்பர் தான்.
அப்போ கருப்பருக்கு ரெண்டு படப்பா?
ரெண்டு படப்பு இருக்கு. ஆமாம் ஆமாம்
நேற்றுக்கு நைட்டு இன்னைக்கு நைட்டும். ம். கருப்பருங்கிறத பாதுகாக்கிறதுக்குள்ள தானே மம்மி சாமி?
ஆமாம், தெய்வம் காவல் தெய்வம் தான்.
ம்.
நம்ம தீபம் காமிச்சிட்டு வந்துடலாமா?
ஆ, இங்கே ஆல்ரெடி விளக்கேற்றியாச்சு கைஸ்.
ம்.
கோயிலில் பண்ணாலும் வீட்லேயும் சாமி கும்பிடனே.
ஆமாம்,
வீட்டில் இதை எப்போவும் ரொட்டீனாக கும்பிட்றது.
நம்ம சாமிக்கு நம்ம படைக்கணும். கடவுள் சாப்பிடு.
ம்.
நீ சாப்பிட்டேனாக்கா அடுத்தவங்க சாப்பிடாம இருப்பாங்க.
அதான். நேற்று நைட்டு என்ன மம்மி சாப்பிட்டீங்க?
நேற்று நைட்டு இட்லி.
ம். ம்.
இட்லியா? ஆமாம், இட்லி, இடியப்பம், அப்புறம் சீயா.
ஆ. ம். இடியப்பம், அப்புறம்?
இடியப்பம், இட்லி,
ம்.
சீயா, அப்புறம் என்ன இருந்துச்சு?
ஆ. அப்புறம் இது இனிப்பு பணியாரம்.
இனிப்பு பணியாரம். ஆமாம், அது நல்லாவே இல்லை, எண்ணெய் குடிச்சிருந்துச்சு.
ஆனால் எல்லா பொருளுமே காரமாக இருந்துச்சுல்ல மம்மி?
எல்லா சாம்பாருமே காரமாக இருந்துச்சு, இதுவும் கோசுமல்லியும் காரமாக இருந்துச்சு.
ம். ஏன்னோ இது ரொம்ப காரமாக யாரும் சாப்பிடக்கூடாதுங்கிற மாதிரி செஞ்ச மாதிரி காரமாக செஞ்சுருந்தா.
ஆமாம்
இவங்க டேஸ்ட் பார்த்தும் கொண்டு வர மாட்டாள்ல போகல.
ஆமாம், கான்ட்ராக்ட் இல்லை, கான்ட்ராக்ட் எடுத்து வாங்கியதை இப்படி பண்ணுறாங்க சாப்பாடு.
ம். நம்மளே இப்போ அவசர அவசரமாக போகிறதுக்கு காரணம் என்ன?
ஆமாம்
அங்கே தீந்து போயிடுது. அதுக்காக தான். இல்லைன்னா கூட 9-10 மணிக்கு போகலாம்.
ஆமாம்
ஏன்னா இன்னைக்கு படப்பு வந்து மதியத்துக்கு தானே.
ஆமாம்.
மதியம் படைச்சு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் மம்மி ஆகும்?
மதியம் எப்படியும் 3 மணி ஆயிரும் இன்னைக்கெல்லாம். நீ நினைக்கிற மாதிரி வந்துட்டு போறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்காது.
இல்லை, அதுக்கு நைட்டுக்கு 12 மணி தானே ஆகும்.
நைட்டுக்கு 12 மணிக்கு தான்.
நம்ம 4 மணிக்கு வந்துட்டு 8 மணிக்கு கூட போகலாம்ல நைட்டு.
அப்புறம் டிஃபனு
நைட்டுக்கா?
சாயந்தரத்துக்கு.
சாயந்தரம் டிஃபன் சாப்பிட முடியாது. நம்ம அப்போ தானே 4 மணிக்கு தானே வருவோம்.
ஓ
இன்னைக்கு வேற யார் வரா? உங்க மக வராங்களா?
ஆமாம், இன்னைக்கு தான் பொம்பளை பிள்ளைகள்லாம் வராங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
எங்கள் பங்காளி வீட்டில் நிறைய பொம்பளை பிள்ளை இன்னைக்கு தான் வர்றாங்க.
ம். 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 எத்தனை குரூப் ஃபோட்டோலாம் எடுத்தீங்களா?
ஆமாம், குரூப் ஃபோட்டோ எடுத்தோம், நல்லா இருக்கு அது.
வள்ளிக்கண்ண அம்மா சேர் போட்டு உட்காந்துருக்கீங்க.
ஆமாம், நான் உட்காந்துதான் இருந்தேன்.
நேற்றுக்கு சேரே விடலையா?
ஆமாம்
சேர் எங்கே போனாலும் சேரை கொண்டுக்கிட்டே வருவா.
ஆமாம், சேரை தூக்கிட்டே போயிடணும்.
இந்த ஒரு அம்மா சொன்னீங்கல்ல, கோயிலில் சொன்னீங்கல்ல, ஒரு அம்மா சேரை கொண்டுக்கிட்டு வந்து உட்காந்து திரும்ப அதே எடுத்துக்கிட்டு போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்
அது மாதிரி சேரை வந்து எங்கே போனாலும் கொண்டு போயிட்டு கொண்டாந்து வச்சிருவாங்க. ஆனால் சேர் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கா இல்லை மம்மி?
ஆமாம்.
சேருக்கு டிமாண்டாக இருக்குது. ஏன் கூட பேர் வருவாங்கன்னு கூட போட வேண்டியது தானே சேரு.
எல்லாரும் போட்டு உட்காந்தா அந்த மண்டபத்தில் இடம் இருக்காதுல்ல.
அப்போ நின்றுக்கிட்டு தான் இருக்கா. நின்றுக்கிட்டு இருக்கவங்களுக்கு உட்கார்றதுக்கும் கொடுக்கலாம்ல.
அது என்னமோ சேர் போடல.
ம். இது நீங்கள் இந்த படப்பு வீடு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு நீங்கள்?
எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்தே இருக்கு இந்த படப்பு வீடு.
ம்.
எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்தே இருக்கு. கிட்டத்தட்ட 30-35 வருஷமா இருக்கு படப்பு வீடு. ஆனால் 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும்.
ஆ. ஓ.
ஆனால் அதுக்கு முன்னாடிலேருந்தே இருக்கும் போல.
ம். ம்.
அப்போ இப்படி தான் கருப்பர், தெய்வானை அம்மன், சூடாமணி, மூணு சாமி.
அப்படிதான். அப்ப எங்களுக்கு இவ்வளவு தூரம் விவரம் தெரியாது.
மூணு சாமி இருக்கு மம்மி. சூடாமணி, Theivanai Amman, கருப்பர்.
ஆமா ஆமா
கருப்பர் வந்து இவங்க ரெண்டு பேரையும் பாதுகாக்கிறவரோ?
ஆமா
முக்கால்வாசி அப்படி தானே வச்சிருப்பா.
ஆமா ஆமா
கருப்பர் இவங்கெல்லாம், காளி சாமி, கருப்பர் இவங்கெல்லாம் பாதுகாக்கிற மாதிரி வச்சிருப்பா.
ஆமா. ம்.
வலிங்கம்மா பிரேக்ஃபாஸ்ட்.
ஆனா இப்ப வர்ற மருமக்கள்லாம், எங்களுக்கு வர்ற மருமக்கள்லாம் எல்லாம் விவரம் தெரிஞ்சிருக்கு, எல்லாம் நல்ல அத்துப்படியா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ப நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கலாம், எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது.
ம். அப்போ இப்போ படிச்சிருக்குது.
இப்ப படிச்சிருக்குதுங்க, நல்ல தைரியமா இருக்குது, கான்பிடண்டா.
ம்.
அப்பெல்லாம் நாங்க யாரையும் பார்த்தா பயப்படுவோம், பெரியவங்களை பார்த்தா ரொம்ப மரியாதை பயப்படுவோம், அப்படி இருக்கும்.
ம். ம்.
இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் லெஃப்ட் ரைட் வந்துருதுங்க.
ஆ. ம்.
போட்டோ எடுக்கிறதுக்கு அவங்கள அன்னைக்கு நேற்று விடுவேனான்ருச்சுங்க, இங்கிட்டு வா அங்கிட்டு வா ஐயா ஐயா.
ஆ.
அந்த டாக்டர் தம்பி தான் போட்டோ எடுத்தேன்.
ஆ.
அவன் இன்ஜினியரா,
ஆ. ஆ. டாக்டரு அவன் பெரியவன் தான் டாக்டரா?
பெரியவன் தான் டாக்டர். அவன் கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா இல்லை.
ம்.
சின்ன பையன் தான் கலகலன்னு பேசுறேன், எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
ம்.
சின்ன பையன் தான் பிரியா அம்மாவோட தம்பி தங்கச்சி மகளை கட்டியிருக்கு.
ம். ஆ, அது ஒரே கோயில் வராதா?
எப்படி
அவங்க பிரியா வீடு இங்கே தானே கூடுறாங்க.
பிரியா தங்கச்சி வீடு, தங்கச்சி வேற இடத்துல தானே கட்டியிருப்பாங்க.
ஆ.
தங்கச்சி வீடு, தங்கச்சி மக,
ஓ. ஆ.
தங்கச்சி மக.
ம். இது ஒரு கோயிலில் கும்பிட்டா அவங்க ரிலேஷனாக இருந்தால் வேறு கோயிலில் வராது.
ஒரே கோயில கும்பிட்டா கட்டிக்க கூடாது.
ஆ, ஒரே கோயிலில் கும்பிட்டா கட்டிக்க கூடாது.
ஆமா, அண்ணன் தங்கச்சி மாதிரி வந்துடும்.
ஆ. அப்புறம் இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் மம்மி?
பிரேக்ஃபாஸ்ட் அங்கேதான் போகணும்.
ம்.
இந்த டீ
அங்கே போகிறதுக்காக கிளம்பியிருக்கோம் காய்ஸ்.
அங்கே.
அங்கே போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அப்புறம் அப்படியே சிட் ஆகும்.
ஆமா
அங்கே ஏதாவது ஒர்க் இருந்தால் பார்த்துட்டு.
ஆமா, உப்பு வாங்கிட்டு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏலத்தில் உப்பு வைக்கலாம்னு இருக்கேன்.
ஆ.
என் பொண்ணு உப்பு தான் வைக்கிறோம்னா அவள் வாளி வாங்கிட்டாலாம், சில்வர் வாளி.
ம். ம்.
நான் உப்பு வாங்கிட்டு போகணும்.
ம்.
உப்பு வாங்கிட்டு போயிடுவோம்
ஆ, போகும்போதா?
போகும்போது.
ம். என்ன உப்பு மம்மி? கல் உப்பா?
கல்லுப்பு கல்லுப்பு.
நேற்றுக்கே ரெண்டு பேரும் ரெண்டு சேர், புது சேரு, அப்புறம் வந்து மிக்சி இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தா பார்த்தீங்களா?
அப்படியா?
ஆமாம், வைக்கிறதுக்கா மிக்சி, ஃபேனோ கிரைண்டரோ.
ம்,
கிரைண்டர் தூக்க முடியாதுல்ல, ஃபேனு ஃபேனாக இருக்கும் போல்.
ஆமாம், கிரைண்டர் தூக்க முடியாது. சரி, நான் இதை கொண்டு வச்சுட்டு வரேன். டீ குடிக்குமா ஃப்ரெண்ட்ஸ்?
ம்.
டீ இந்த ரெடியாச்சு. எனக்கு சுக்கு மல்லி காப்பி, அவனுக்கு டீ.
ம். ம்.
மீதியை அங்கே போய் பார்க்கலாம்.
மீதி அங்கே போய் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீதி வீடியோ அங்கே இருந்து.
கைஸ் மதிய படப்புக்காக போலை துவைச்சிட்டு வர்றதுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க கைஸ். எல்லாருமே ஆம்பளை ஆளுகள்லாம் போயிட்டு போலையை வந்து துவைச்சிட்டு வந்துடுவோம். ஊர்னியில் போய் துவைச்சிட்டு வந்துட்டு தான் வேலை ஆரம்பிப்பாங்க கைஸ். மதிய படப்புக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது போலை துவைக்கிறதுக்கு தான் கொண்டு போகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த இது தொட்டி கட்டிகிட்டு இருந்தாங்க கைஸ். இது அந்த 3 வருஷத்துக்குள்ளே தெய்வானம் படப்பு வீடு 3 வருஷத்துக்கு ஒருக்காங்கிறனால 3 வயசு வரைக்கும் ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லா பிள்ளைகளுக்குமே வந்து தொட்டி கட்டுவாங்க கைஸ். தொட்டி கட்டுறது வந்து இங்கே வந்து சம்பிரதாயமாக நடக்குது. இந்த தொட்டி கட்டிட்டு வந்து சாமிக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிடுவாங்க. ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த குழந்தைய வந்து தொட்டிலேருந்து தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு அவர் ஐயர் வந்து விபூதி வச்சு விடுவார். அதுக்கப்புறமா வந்து அவங்க அங்கேருந்து வந்துடுவாங்க கைஸ். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து மதிய படப்பு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு கைஸ். படப்பில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சூடாமணிக்கு வந்து தீபாராதனை கற்பூரம் காமிச்சு தீபாராதனை காமிக்கிறது. அப்புறம் வந்து தெய்வானை அம்மனுக்கு வந்து தீபாராதனை காமிக்கிறது. தெய்வானை அம்மனுக்கு காமிக்கிற போது அதுக்கான நகைகள் எல்லாமே வச்சுருப்பாங்க. அந்த பொம்மை இது கேர்ள்ஸ் சாமிங்கிறனால உங்களுக்கு வந்து இது அதோட தாலி செயின் அதோட செயின் எல்லாமே வச்சு அலங்காரமாக வச்சுருப்பாங்க. அதை படப்பு முடிஞ்சு கொஞ்ச நேரத்துலேயே வந்து எடுத்து உள்ளே வச்சுருவாங்க கைஸ். அது கோல்டு இது டைமண்டாக இருக்கனால அவங்க வந்து அதை வந்து எடுத்து உள்ளே வச்சுருவாங்க. அதுக்கு அதே மாதிரி கருப்பர்கிட்டையும் ஜுவல்ஸை வச்சு படையல் பண்ணுவாங்க. படையல் பண்ணுற போது ஜுவல்ஸ் வச்சு தான் படையல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீபாராதனை 5 மூக்கு தீபம், சிங்கிள் மூக்கு தீபம் எல்லாமே காமிச்சார் கைஸ். இது தெய்வானை அம்மனுக்கு, அப்புறம் சூடாமணிக்கு, அப்புறம் வந்து கருப்பருக்கு. கருப்பருக்கு பார்த்திங்கன்னா அலங்காரம் இன்றைக்கி வந்து நல்லா இருந்துச்சு கைஸ். பூ செட்டிங்ஸ் அலங்காரம் நல்லா இருந்தது. ஒரு ஒரு நேரமும் ஒரு ஒரு மாதிரி வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. பூலேயே நல்லா டெக்கரேஷன் வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க கைஸ் கருப்பருக்கு. அப்புறம் வந்து படையல் வந்து என்னென்னா இது கோழி படப்பு தான் கைஸ். கோழி படப்பில் வந்து கோழியை வந்து நல்லா ஒரு 7 கோழி நல்லா வேக வச்சுட்டு அதை வந்து படையல் போடுவாங்க கைஸ். அதில் இருக்க பீஸுகளை கொண்டாந்து கருப்பர்கிட்ட வச்சு படையல் வந்து போட்டிருப்பாங்க. நல்ல பெரிய படையலாக போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே படப்பை முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இது கோழி ரசம் குடிப்பாங்க கைஸ். இது வந்து ஆக்சுவலாக எப்படி பண்ணணும்னா இது இந்த படப்பு வந்து படைச்சிட்டு தான் நாங்கள் வந்து போய் சாப்பிடணும். ஆனால் வந்து எல்லோரும் பசி தாங்க மாட்டாங்க. இவங்க வந்து நேற்று வந்து 3:45 ஆயிடுச்சு கைஸ். மதியம் 3:45 ஆயிடுச்சு. அது வரைக்கும் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படிங்கிறனால எல்லாருக்கும் சாப்பாடு வந்து பந்தி வந்து போட்டுட்டாங்க. மதியம் வந்து போய் சாப்பிட்ற மாதிரி எல்லோரும் போய் சாப்பிட்டுக்கலாம். இது படைச்சி சாப்பிடணும்னு சாப்பிட்றவங்க மட்டும்தான் 4 மணிக்கு போய் சாப்பிட்டாங்க. நாங்கள் முக்கால்வாசி மதியமே சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு படையல் முடிஞ்சதுக்கு ஒருபாடு சூப்பு மட்டும் குடிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம் கைஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா அண்டாவில் வந்து பெரிய அண்டாவில் வந்து கோழிக்கு வந்து சூப்பு வைப்பாங்க.
அதை வந்து சூப்பு இது பீஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சங்கூதி சாமிக்கு தீபாராதனைகள்லாம் காட்டுவாங்க. கருப்பருக்கு, இவங்களுக்கு, தெய்வானை அம்மனுக்கு, சூடாமணிக்கு எல்லாருக்கும் தீபாராதனை காட்டிட்டு அதுக்கப்புறமா விபூதி பிரசாதம், சந்தனம், குங்குமம் எல்லாமே தருவாங்க. அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது கூட்டமெல்லாம் கொஞ்சம் கலைஞ்சி போயிடுச்சு கைஸ். விபூதி சந்தனம் கொடுத்த உடனே கூட்டமெல்லாம் போயிடுச்சு. நாங்கள் அதுக்கப்புறமா இது ரசம், கோழி ரசம் கொடுத்தாங்க. அப்புறம் கோழி பீஸும் தனியாக ஃபில்ட்ரு பண்ணி கொடுத்தாங்க அண்டாலேருந்து. அதுக்கப்புறமா சரி கோழி ரசம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கோழி ரசம் 2 கப்பில் வாங்கியிருந்தோம் கைஸ். கோழி ரசம் சாப்பிட்டோம். அது நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. மிளகு வந்து கூட போட்டிருந்தாங்க, காரம் கூட இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது அதுலேயே இருக்க பீஸ் இருக்குல்ல, அந்த பீஸ் வந்து ஃபில்ட்ரு பண்ணி கொடுத்தாங்க. அந்த பீஸும் நல்லா வெந்திருந்துச்சு. விறகடுப்பில் தான், கேஸ் அடுப்பில் தான் பண்ணுவாங்க. ஆனால் நல்லா வெந்திருந்துச்சு. கேஸ் அடுப்புன்னா இது வந்து சிங்கிள் அடுப்பு, டபுள் அடுப்புன்னு இருக்கும். பணியாரம் சுடுறது வந்து டபுள் அடுப்பு. ஆனால் வந்து இது கோழி இதெல்லாம் வேக வைக்கிறது வந்து சிங்கிள் அடுப்பு, பெரிய அண்டா. சிக்கனும் சரி பெரிய அண்டா, மட்டனும் சரி பெரிய அண்டா. நைட்டுக்கு வந்து படப்பு பார்த்திங்கன்னா மட்டன் படப்பு காய்ஸ். இந்த மட்டன் படப்பில் வந்து இது மட்டன் இது ஆடை எடுத்து கொண்டாந்து உரித்து இங்கேயே கருப்பருக்கு நேரவே உரித்து படையல் போடுவாங்க காய்ஸ். சின்ன சின்னமாக வெட்டி அதை வந்து படையல் போடுவாங்க. அதுதான் இங்கே வந்து முறையாக இருக்கும். நைட்டுக்கு படப்புக்கு பார்ப்போம் காய்ஸ். அதுதான் வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு படப்புக்காக போலத்தை வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க காய்ஸ். 6 மணிக்கெலாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து பார்க்கணும் காய்ஸ்.